மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நீர்வளத்துறை மற்றும் ஊரக வளர்ச்சி பஞ்சாயத்து ராஜ் பராமரிப்பு உள்ள ஏரிகள், குளங்கள் மற்றும் கண்மாய்கள் ஆகியவற்றிலிருந்து வண்டல் மற்றும் களிமண் ஆகியவற்றை கட்டணமின்றி விவசாய பெருமக்கள் மற்றும் மண்பாண்டம் செய்பவர்கள் எடுத்து செல்ல கடந்த ஜூன் 12ஆம் தேதி அன்று ஆணையிட்டார்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் ஆணைக்கிணங்க இத்திட்டத்தினை எளிமையாக செயல்படுத்திட Tamilnadu சிறுகனிம சலுகை விதிகளில் திருத்தம் செய்யப்பட்டு இணையதளம் மூலம் விண்ணப்பங்கள் பெறப்பட்டு மாவட்ட ஆட்சியர்களுக்கு பதிலாக வட்டாட்சியர்களால் அனுமதி வழங்க அரசு ஆணை வெளியிட்டது. மேலும் பயனாளிகள் தங்களது கிராமத்தில் அமைந்துள்ள நீர்நிலைகளை மட்டுமல்லாமல் அவர்கள் சார்ந்த வட்டத்தில் அமைந்துள்ள நீர்நிலைகளிலும் வண்டல் மற்றும் களிமண் ஆகியவற்றை எடுத்துச் செல்லலாம். இத்திட்டத்தினால் விவசாய பெருமக்கள் பயன்பெறுவதோடு மாநிலத்தில் உள்ள நீர்நிலைகள் ஆழப்படுத்தப்பட்டு அதிக மழை நீர் சேமித்திட வழிவகுக்கும். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் விவசாய பெருமக்களுக்கு மற்றும் மண்பாண்டம் செய்யும் பணியாளர்களுக்கு ஆணை வழங்கி இத்திட்டத்தினை துவக்கி வைக்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை கனிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் வட்டம் முத்துசாமிபுரம் கிராமம். எனது வயல் ரொம்ப மோசமாக ரொம்ப பள்ளமாகவும் இருந்தது, உரம் இல்லாமல் இருந்தது. இப்பொழுது தமிழக முதல்வர் கொண்டு வந்த இந்த திட்டத்தின் பயனாக என் காட்டிற்கு மண்ணடிப்பதற்கு ரொம்ப வசதியாக இருக்குது. அதனால் நல்லா வளம் பெறும் எனது வயலும். அதனால் தமிழக முதல்வருக்கு மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் விவசாயிகளின் நலன் கருதி குளத்துகளில் அங்கங்குள்ள விவசாயிகள் மண் எடுத்து விவசாயம் செய்வதற்காக ஒரு ஆணை பிறப்பித்திருக்கிறார். அந்த ஆணைப்படி விவசாயிகள் அவருடைய மண் வளம் பெறுவதற்காக இந்த திட்டம் சிறப்பாக உள்ளது.
அந்த மண் வளம் பெற அந்த நஞ்சையில் புஞ்சையிலும் அந்த மண் அடித்து மாற்று விவசாயம் பண்ணுவதற்கு எருது துணையாக இருக்கும். ஐயா அவர்கள் செஞ்சிருக்க இந்த திட்டம் மிக சிறந்த திட்டம், விவசாயிகளுக்கு உரிய திட்டம். இதை நாங்கள் விவசாயிகளாகிய நாங்கள் அவரை பெருமனதுடன் பாராட்டி நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வண்டல் மண் எடுப்பதற்கு தமிழக முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு அரசாணை வழங்கினார். அவருக்கு முதல் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நீர்நிலையில் மண் எடுப்பதால் அந்த நீர்நிலையில் வந்து தண்ணி தேங்கி நிற்கும். நீர்வளத்துறை சார்பாகவும் அந்த விவசாயிகளுக்கு தேவையான வண்டல் மண் எடுப்பதற்கு எங்களுக்கு உறுதுணையாக இருந்த தமிழக முதல்வர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Tamilnadu டில் உள்ள விவசாய பெருமக்கள் மற்றும் மண்பாண்டம் செய்பவர்களுக்கு ஏரி, குளம் மற்றும் கண்மாய்களிலிருந்து கட்டணமின்றி வண்டல் மற்றும் களிமண் விவசாய பயன்பாட்டிற்கும் மற்றும் மண்பாண்டம் செய்வதற்கும் எடுத்து செல்ல அனுமதி வழங்கி சிறப்பித்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.